இரண்டு உறுப்பினர்களும் எங்களுக்கு ஆதரவாக வாக்களித்திருந்தார்கள். இதை சிலர் கேட்கலாம், இது எப்படி உங்களுக்கு தெரியும், இந்த வாக்கெடுப்பு முறையிலே ரகசிய வாக்கெடுப்பு நடந்தால் எப்படி தெரியும் என்று. தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சியை சேர்ந்த 7 உறுப்பினர்களும், தேசிய மக்கள் சக்தி அதாவது அனுரகுமார திசாநாயக்குடைய NPP கட்சியை சேர்ந்தவர்கள் 3 உறுப்பினர்களும், சஜித் பிரேமதாசாருடைய தரப்பை சேர்ந்த ரிஷாத் பதியுதீன் அமீர் அலியுடைய தரப்பிலே ஒரு உறுப்பினர் டெலிபோன் சின்னத்திலே போட்டி போட்டு ஒருவரும் இணைந்து இதைவிட அவர்கள் கூட்டாக சேர்ந்திருக்கிறார் என்றதை நாங்கள் உறுதிப்படுத்துவதற்கு வேற எந்த காரணமும் தேவையில்லை. இஸ்லாமிய உறுப்பினர்களுடன் பேசுவது ஒரு துரோகம், குற்றம் என்று சொன்னவர்கள் அவர்களே இன்று ஐக்கிய மக்கள் சக்தியிலே தெரிவு செய்யப்பட்ட கைசர் என்றவர்களை முன்மொழிந்திருக்கிறார் என்றது உண்மையிலே. 2025ஆம் ஆண்டு உள்ளூராட்சி மன்ற தேர்தலிலே இலங்கை தமிழரசு கட்சி மட்டக்களப்பு மாவட்டத்திலே மொத்தமாக 11 சபைகளிலே நாங்கள் போட்டி போட்டிருந்தோம். அந்த வகையிலே 11 சபைகளிலே 7 சபைகளிலே இலங்கை தமிழரசு கட்சி முழுமையாக ஆட்சி அமைச்சிருந்தது. 2 சபைகளிலே இலங்கை தமிழரசு கட்சி ஆட்சி அமைக்கக்கூடிய ஒரு சூழல் அமையவில்லை. பட்டிப்பளை பிரதேச சபை கடந்த வாரம் நடந்து இன்று வாகர பிரதேச சபையிலும் கூட இலங்கை தமிழரசு கட்சி சகோதரர் மோகன் அவர்களை இலங்கை தமிழரசு கட்சியினுடைய தவிசாளர் வேட்பாளராக முன்னிறுத்தியிருந்தோம் இலங்கை தமிழரசு கட்சியை சேர்ந்த நாங்கள். அந்த வகையிலே தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சியின் சார்பிலேயும் ஒருவரை அவர்கள் முன்னிறுத்தியிருந்தார்கள். மட்டக்களப்பு மாவட்டத்தை பொறுத்தளவிலே ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரசும் இலங்கை தமிழரசு கட்சியும் சகல பிரதேச சபைகளிலேயும் நாங்கள் ஒன்றாக ஆட்சி அமைச்சிருக்கிறோம். அந்த வகையிலே வாகர பிரதேச சபையிலேயும் எங்களுடைய ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரசின் சார்பிலே தெரிவு செய்யப்பட்ட 2 உறுப்பினர்களும் எங்களுக்கு ஆதரவாக வாக்களித்திருந்தார்கள். இதை சிலர் கேட்கலாம், இது எப்படி உங்களுக்கு தெரியும், இந்த வாக்கெடுப்பு முறையிலே ரகசிய வாக்கெடுப்பு நடந்தால் எப்படி தெரியும் என்று. இதிலே பலருக்கு தெரியும், ரகசிய வாக்கெடுப்பா பகிரங்க வாக்கெடுப்பா என்ற ஒரு வாக்கெடுப்பு நடத்தப்படும். நாங்கள் இலங்கை தமிழரசு கட்சியை சேர்ந்த தவிசாளர் வேட்பாளராக முன்னிறுத்தப்பட்ட மோகன் அவர்கள் பகிரங்கமாக தலைவர் தெரிவுக்கான வாக்கெடுப்பு நடாத்தப்பட வேண்டும் என்று வாக்களித்திருந்தார். அதுக்கு ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரசுடைய 2 உறுப்பினர்களும் ஆதரவாக வாக்களித்திருந்தார்கள். அந்த வகையிலே 8 உறுப்பினர்கள் பகிரங்க வாக்கெடுப்பு வேண்டும் என்றும், அதே நேரத்தில் 11 உறுப்பினர்கள் ரகசிய வாக்கெடுப்பு வேண்டும் என்றும் வாக்களித்திருந்தார். இதிலே மக்கள் அறிந்து கொள்ள வேண்டிய விடயம் என்னன்னு சொன்னா, இந்த 11 உறுப்பினருக்குள்ளே தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சியை சேர்ந்த 7 உறுப்பினர்களும், தேசிய மக்கள் சக்தி அதாவது அனுரகுமார திசாநாயக்குடைய NPP கட்சியை சேர்ந்தவர்கள் 3 உறுப்பினர்களும், சஜித் பிரேமதாசாருடைய தரப்பை சேர்ந்த ரிஷாத் பதியுதீன் அமீர் அலியுடைய தரப்பிலே ஒரு உறுப்பினர் டெலிபோன் சின்னத்திலே போட்டி போட்டு ஒருவரும் இணைந்து 11 பேர் ரகசிய வாக்கெடுப்பு வேணும் என்று வாக்களித்திருந்தார்கள். இதைவிட அவர்கள் கூட்டாக சேர்ந்திருக்கிறார் என்றதை நாங்கள் உறுதிப்படுத்துவதற்கு வேற எந்த காரணமும் தேவையில்லை. அதாவது ரகசிய வாக்கெடுப்பு வேண்டும் என்று, அதாவது நாட்டிலே ஊழல் மோசடி அதுகளை பற்றி பேசுறவர்கள், இந்த பிரதேசத்திலே பல விடயங்களை பேசுறவர்கள் இன்று இலங்கை தமிழரசு கட்சியை வாகர பிரதேச சபையிலே தோற்கடிக்க வேண்டும் என்ற ஒரே காரணத்துக்காக தேசிய மக்கள் சக்தி அதே நேரத்தில் தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சி, அதே நேரத்தில் ஐக்கிய மக்கள் சக்தியை சேர்ந்தவர்கள் ஒன்றாக இணைந்து இந்த வாகர பிரதேச சபையிலே செயல்பட்டிருக்கிறார்கள். எது எப்படி இருந்தாலும் நாங்கள் தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சி சார்பாக போட்டி போட்ட வென்ற எங்களுடைய சகோதரருக்கு எங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். இதிலே சுவாரஸ்யமான விஷயம் என்னென்று சொல்லி சொன்னால், பகிரங்கமாக நாங்கள் இலங்கை தமிழரசு கட்சியும் ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரசும் ஆரையம்பதி, செங்கலடி, வாழைச்சேனை, வாகர என்ற பிரதேச சபையிலும் ஏறாவூர் ஓட்டமாவதிலும் நாங்கள் சேர்ந்து ஆட்சி அமைப்போம் என்று நாங்கள் பகிரங்கமாக சொல்லியிருந்தோம். ஆனால் தமிழரசு கட்சி வாகரை பிரதேச சபையிலே ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரசுடன் ஒப்பந்தம் செய்து புனான பிரதேசத்தை நாங்கள் தாரவார்த்து கொடுக்க போறோம். இப்படி பல விமர்சனங்களை தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சியை சேர்ந்தவர்கள் கடந்த ஒரு வாரமாக முகநூல் ஊடாகவும் சமூக வலைதளங்களூடாக முன்வைத்து வந்திருந்தார்கள். ஆனால் இன்று தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சியை சேர்ந்த சகோதரர் ஜெயந்தன் என்றவர் ஐக்கிய மக்கள் சக்தியை சேர்ந்த ஒரு சகோதர இஸ்லாமிய உறுப்பினர் கைதர் என்றவரை, கைதர் கையெல்லாம் போயிட்டு கடைசியில அவரை முன்மொழிந்தார்கள், முன்மொழிந்து வழிமொழிந்தார்கள். அப்ப இதிலே எங்களை பொறுத்தளவிலே தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சியை சேர்ந்தவர்கள் தமிழ் மக்கள் முஸ்லிம் மக்கள் ஒற்றுமையாக வாழ வேண்டும் என்றது இன்று உணர்ந்திருக்கிறார் என்று சொல்றது நேற்று நான் பெருமை அடைகின்றேன். என்றால் ஏதோ ஒரு வகையாக இஸ்லாமிய உறுப்பினர்களுடன் பேசுவது ஒரு துரோகம், குற்றம் என்று சொன்னவர்கள் அவர்களே இன்று ஐக்கிய மக்கள் சக்தியிலே தெரிவு செய்யப்பட்ட கைசர் என்றவர்களை முன்மொழிந்திருக்கிறார் என்றது உண்மையிலே வரவேற்க வேண்டிய விடயம். என்றால் இந்த பிரதேசத்திலே முஸ்லிம் தமிழ் உறவுக்கு எதிராக மற்ற மாவட்டத்திலே மட்டுமில்லை நாட்டிலே பேசிக் கொண்டிருக்கிற கட்சி இன்று அவர்கள் தங்களுடைய சிந்தனையை அந்த அளவுக்கு வளர்த்திருக்கிறார் என்று சொன்னால் எங்களுக்கு உண்மையிலே பெருமை தர முடியும். எது எப்படி இருந்தாலும் இறுதியாக இறைவனுடைய தீர்ப்பு இலங்கை தமிழரசு கட்சியை சேர்ந்த ஒருவர் சகோதரர் ரசி அவர்கள் பிரதித்தவிசாளராக ரகசிய வாக்கெடுப்பினூடாக தெரிவு செய்யப்பட்டார். அப்ப அதிலே கடைசியில ஒரு சிலர் தங்களுடைய அரசியல் லாபத்துக்காக பொய்களை சொல்லி ஏமாற்றுகள் கடைசியிலே இந்த சபையிலே தோல்வி அடைந்திருக்கிறார்கள். எங்களை பொறுத்தளவிலே நாங்கள் உண்மையிலே இலங்கை தமிழரசு கட்சி 6 ஆசனங்களும் தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சிக்கு இந்த பிரதேச சபையிலே 7 ஆசனங்கள் இருந்தது. தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சியை சேர்ந்த எங்களிடம் பல தடவைகள் கேட்டிருந்தார்கள், தங்களுக்கு வாகரை பிரதேச சபையை தந்தால் அனைத்து சபைகளிலும் தாங்கள் ஆதரவு எங்களுக்கு தருவோம் என்று. ஆனால் ஒரு கொள்கையின் அடிப்படையிலே நாங்கள் இல்லை, நாங்கள் தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சியுடன் சேர்ந்து நாங்கள் ஆட்சி அமைக்க மாட்டோம் என்றதின் அடிப்படையில் நாங்கள் அந்த ஆதரவை நாங்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை. ஆனால் இன்று தேசிய மக்கள் சக்தி, குறிப்பாக தேசிய மக்கள் சக்தி, இந்த நாட்டிலே தாங்கள் பல விடயங்களை பேசிக் கொண்டு வரும் இந்த தேசிய மக்கள் சக்தி இன்று தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சியுடன் இணைந்திருக்கிறார் என்றது, அதே நேரத்தில் ஐக்கிய மக்கள் சக்தியுடனும் இணைந்திருக்கிறார் என்றது தேசிய மக்கள் சக்தி இந்த உலகத்திலே இருக்கும் அனைவரும் இன்றைய நாளிலே இந்த நடந்த தெரிவின் ஊடாக அறிந்திருப்பார் என்றதை பகிரங்கமாக சொல்ல விரும்புகிறேன். நன்றி.